வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டது. சாரம் அரசு தொடக்கப்பள்ளியில் காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலாளருமான ஜான்குமார் அவர்கள் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி இலவச சீருடை மற்றும் புத்தகங்கள் வழங்கி வகுப்புகளை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சாரம் எஸ்ஆர்எஸ் உயர்நிலைப் பள்ளியிலும் மாணவர்களுக்கு இலவச சீருடை, புத்தகங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டார்கள். மேலும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் ஸ்கைசாட் ரவி என்கின்ற ராஜாராம், சுகுமாரன், சுவாமிநாதன், தென்றல் நகர் கோபி, ஞானப்பிரகாசம் நகர் ரமேஷ், தென்றல் நகர் முருகானந்தம் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.
சர்க்கிள் டி பாண்டிச்சேரிக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். புதுச்சேரி சர்க்கிள் டி பாண்டிச்சேரிக்கு கடந்த மே இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடைபெற்று புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்நிலையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கிளப்பின் தலைவர் சதானந்தன், துணைத் தலைவர்கள் லட்சுமிபதி, சிவகுமார், செயலாளர் பிரகாஷ், இணை செயலாளர் சுந்தர், பொருளாளர் கனகராஜ், டென்னிஸ் பிரிவு செயலாளர் மேத்யூஸ் ஆரோக்கியசாமி, உட்பிரிவு செயலாளர் ஸ்ரீராம் பிரசாத், கிளப் சர்வீஸ் முத்துராஜ் மற்றும் குழு உறுப்பினர்கள் சரவணன், அமலோர் ஆகியோர் சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோரை சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். புதுச்சேரியில் கோடை விடுமுறை பின்பு பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டது. பள்ளிக்கு வந்த மாணவர்களை முன்னாள் மாணவர்கள் ஆரத்தி எடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் வரவேற்றனர். புதுச்சேரியில் அரசு, தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி தேர்வுகள் முடிவடைந்து மே ஒன்றாம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் பள்ளிகள் பனிரெண்டாம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று புதுச்சேரியில் கோடை விடுமுறைக்கு பின்பு பள்ளிகள் திறக்கப்பட்டது. இதனையொட்டி பண்டசோழநல்லூர் திருவருட்பிரகாச வள்ளலார் அரசு நடுநிலைப்பள்ளி வண்ணமயமாக காட்சியளித்தது. வாழை மரம் தோரணங்கள் கட்டப்பட்டு வண்ண நிற பலூன்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து காலையிலேயே ஆர்வமுடன் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளை முன்னாள் மாணவர்கள் சார்பில் வரவேற்கப்பட்டது. இதில் உதவி ஆய்வாளர் இளங்கோ, ஆசிரியர் எழில்வேந்தன் மற்றும் முன்னாள் மாணவர்கள் தலைமையில் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு ஆரத்தி எடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் வரவேற்றனர். மேலும் நன்றாக படித்து வெற்றி பெற வேண்டும் எனவும் வாழ்த்தி வரவேற்றனர். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட ராசுவுடையார் தோட்டத்தில் நவீன கழிப்பறை அமைப்பதற்கு சுமார் ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் நவீன சுகாதாரமான கழிப்பிடம் கட்டுமான பணிகளை திமுக துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட ராசுவுடையார் தோட்டத்தில் நவீன கழிப்பறை அமைப்பதற்கு சுமார் ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் நவீன சுகாதாரமான கழிப்பிடம் கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. இதனை இன்று உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் நகராட்சி இளநிலை பொறியாளர் சண்முகம் மற்றும் பரமானந்தன் அவர்களுடன் சென்று பணிகளை ஆய்வு மேற்கொண்டார்.
பொதுமக்கள் கழிப்பிடமின்றி மிகவும் சிரமப்படுகின்றார்கள். அதனால் துரிதமாக பணிகளை முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு வெகு விரைவில் கழிப்பறைகளை முடித்து தரும்படி அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். மேலும் அப்பகுதியில் மின்சார வயர் தாழ்வாக உள்ளது. மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் மின்சார வயரை உயர்த்தி அமைத்து தருமாறும் மின்துறை இளநிலை பொறியாளர் சண்முகம் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கோரிக்கை வைத்தார். மேலும் அங்கிருந்த பொதுமக்கள் அனைவருக்கும் வாக்குகள் பெற்றுத் தந்ததற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள், அவருடன் தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர்கள் ராஜி என்கின்ற ஆரோக்கியசாமி நிசார், மீனவரணி விநாயகம், திமுக நிர்வாகிகள் காலப்பன், மணிகண்டன், இருதயராஜ், சரஸ்வதி, விஜயா, ராகேஷ், மோரிஸ் ஆகியோர் உடன் இருந்தனர். புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை பதவி விலக கோரியும் அலட்சியமாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் ஆளும் என்ஆர் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை போலீசார் வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று கைது செய்தது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் பாதாள சாக்கடையில் இருந்து விஷவாயு அப்பகுதியில் இருந்த வீடுகளில் உள்ள கழிவறை வாயிலாக வெளியேறிய நிலையில் கழிவறைகளை பயன்படுத்திய ஐந்து பேர் விஷவாயு தாக்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் பதினைந்து வயது சிறுமி செல்வராணி, எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டி செந்தாமரை, செந்தாமரையின் மகள் காமாட்சி ஆகிய மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் பாலகிருஷ்ணன் மற்றும் பாக்கியலட்சுமி ஆகிய இருவர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி விஷவாயு தாக்கி பலியான சம்பவத்தில் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அலட்சியமாக இருந்த அதிகாரி மீது அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் ஆளும் அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பியவாறு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதில் ஆளும் அரசின் மெத்தன போக்கும் கவனக்குறைவு மட்டுமே மூன்று பேர் பலியானதற்கு காரணம். அது மட்டுமின்றி மக்கள் அடிப்படை தேவைகளான பாதாள சாக்கடை சரி செய்யக்கூட ஆளும் அரசுக்கு தகுதி இல்லையா என்றும் மூன்று பேர் உயிரிழந்த சம்பவத்தை ஆளும் அரசு மூடி மறைக்கின்றது. எனவே இதற்கு தார்மீக பொறுப்பேற்று பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தியும், மேலும் அலட்சியமாக இருந்த அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், நீதி விசாரணை வேண்டும், நிவாரணத் தொகையை உடனடியாக வழங்குவதோடு நிவாரணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும், அந்த குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்கப்பட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த ரெட்டியார்பாளையம் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை மறியலை கைவிட வலியுறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனாலும் தொடர்ந்து மறியலை கைவிடாமல் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பாதிக்கப்பட்டது. இதனால் போலீசார் சாலையில் மறியலில் ஈடுபட்ட கட்சியினரை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று கைது செய்தனர். இதனால் போலீசாருக்கும் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் பெண்கள் தொடர்ந்து போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களையும் போலீசார் குண்டுகட்டாக தூக்கி சென்றனர். இது தற்பொழுது புதுச்சேரியில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கப்பட்டு உயிரிழந்த பதினைந்து வயது மாணவி உடல் பிரேத பரிசோதனை முடிந்து வீட்டிற்கு எடுத்து வரப்பட்ட நிலையில் மாணவியின் உடலை கண்டு உறவினர்கள் கதறி அழுதது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. மேலும் மாணவிக்கு பிடித்தமான மஞ்சள் நிற ஆடை அணிவித்து தங்கத்தால் மூக்குத்தி போட்டு அழகு பார்த்து அவரது பாட்டியின் செயலை கண்டு அனைவரும் கண்கலங்கி நின்றனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் பாதாள சாக்கடையில் இருந்து விஷவாயு அப்பகுதியில் இருந்த வீடுகளில் உள்ள கழிவறை வாயிலாக வெளியேறிய நிலையில் கழிவறைகளை பயன்படுத்திய ஐந்து பேர் விஷவாயு தாக்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் பதினைந்து வயது சிறுமி செல்வராணி, எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டி செந்தாமரை, செந்தாமரையின் மகள் காமாட்சி ஆகிய மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் பாலகிருஷ்ணன் மற்றும் பாக்கியலட்சுமி ஆகிய இருவர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் உயிரிழந்த பதினைந்து வயது மாணவி செல்வராணி உடல் இன்று பிரேத பரிசோதனை முடிந்து சடங்குகளுக்காக அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. மாணவி செல்வராணியின் உடலை பார்த்ததும் அங்கிருந்து அவர்களது உறவினர்கள் கதறி அழுதது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி ஆம்புலன்ஸ் மூலம் அவரது வீட்டிற்கு வந்த மாணவி செல்வராணியின் உடலை முதலில் அவர்களது முறைப்படி வீட்டிற்குள் கொண்டு சென்றனர். பின்னர் மாணவிக்கு மிகவும் பிடித்தமான மஞ்சள் நிற ஆடையை அணிவித்தனர். மேலும் அவரது பாட்டி தனது பேத்திக்கு தங்கத்தாலான மூக்குத்தியை அணிவித்து அழகு பார்த்தார். இதனை கண்ட உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கண் கலங்கியபடி நின்றனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள், உறவினர்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக உடல் அவரது வீட்டின் வெளியே வைக்கப்பட்டுள்ளது. உடலுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் நேரில் வந்து மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். புதுச்சேரியில் பதினைந்து வயது மாணவி செல்வராணி விஷவாயு தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இடைவெளிக்கு பிறகு செய்திகள் மீண்டும் தொடரும்.
புதுவையில் தொடர்ந்து பனிரெண்டு முறை சிறந்த கோச்சிங் சென்டருக்கான விருதை பெற்ற ஒரே கோச்சிங் சென்டர் நமது ஸ்ரீ விவேகானந்தர் கோச்சிங் சென்டர். அன்பு மாணவ மாணவிகளை, ஒரு நிமிடம் கவனியுங்கள். நமது ஸ்ரீ விவேகானந்தர் tutorial and coaching centre school for privates, fully air condition with smart class rooms. எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக எஸ்எஸ்எல்சியில் சேரலாம். வகுப்புகள் முழு நாள் நடைபெறும். பள்ளிக்கே செல்லாமல் எங்களது முதலியார்பேட்டை ஸ்ரீ விவேகானந்தர் டுட்டோரியலில் பிரைவேட்டாக பத்தாம் வகுப்பு படித்த ஜே ஷாரன் கிரேஸ் என்ற மாணவி நானூற்றி எண்பத்தி ஆறு மதிப்பெண் பெற்று புதுவை மற்றும் தமிழகத்தில் மாநிலத்திலேயே முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். State first.
Special coaching for assistant and S C and state board tenth and plus two admission நடைபெறுகிறது.
Popular Center for Success since nineteen eighty-nine. Contact V C C Nagarajan, Vivekanandar Coaching Center and Tutorial, Vellalar Street, Mudaliarpet, Pondicherry four. Phone zero four one three two three five seven two zero two.
Villianur அருகே தமிழக பகுதியான வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ பேட்டை வாழி மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ பேட்டை வாழி மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த திங்கட்கிழமை அன்று ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், முதல் கால யாக பூஜை ஹோமம் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் கால யாக பூஜை, மூன்றாம் கால யாக பூஜை, தீப ஆராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இன்று காலை நான்காவது கால யாக பூஜை, ரக்ஷாபந்தனம், நாடி சந்தானம், மகாபூர்ணாகுதி, கலச புறப்பாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக ஸ்ரீ பேட்டை வாழி மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் வாழப்பட்டாம்பாளையம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசு பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான தொடக்க விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு சீருடை மற்றும் பாடப்புத்தகங்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு அருகில் உள்ள களித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி, செல்லிப்பட்டு அரசு உயர்நிலைப்பள்ளி, சோரப்பட்டு அரசு உயர்நிலைப்பள்ளி மற்றும் பம்புப்பட்டு அரசு ஆரம்ப பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான தொடக்க விழாவில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
இவ்விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் வாழ்த்துரை வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்புரை ஆற்றும் பொழுது, மாணவர்கள் அனைவரும் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும், உங்களுக்கு தேவைப்படும் அனைத்து நலன்களையும் நாங்கள் செய்து தர தயாராக இருக்கின்றோம் என்று கூறினார். இவ்விழாவின் தொடர்ச்சியாக பள்ளி மாணவர்களுக்கு இவ்வாண்டிற்கான பாடப்புத்தகங்கள், சீருடைகள், கல்வி ஊக்கத்தொகைக்கான ரசீதுகள் மற்றும் தேசிய அளவில் சென்று விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பங்கேற்பு சான்றிதழ்கள் ஆகியவை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி ஆதி திராவிடர் மாணவர்கள் இருபத்தி ஒரு நபர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வீதம் இருபத்தி ஒரு மாணவர்களுக்கு இரண்டு லட்சத்து பத்தாயிரம் வழங்கினார். இவ்விழாவில் திருபுவனை காவல்துறை உதவி ஆய்வாளர் இளங்கோ மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ஊக்க உரை நிகழ்த்தினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் நன்றி உரை ஆற்றினார்கள். இவ்விழாவில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், காவல்துறை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோர் உடன் இருந்து சிறப்பித்தனர். இறுதியாக மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இனிப்பு வழங்கி சிறப்பித்தார். இவ்விழாவினை பள்ளி ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமையில் அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் சட்டசபை அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் கீழ் இயங்கும் அங்கன்வாடி ஊழியருக்கு ஐந்து மாத சம்பளமும் அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு பத்து மாத தொகுப்பூதியமும் நிலுவையில் உள்ளது. அங்கன்வாடி மையங்களுக்கு இந்த வருடத்திற்கான அனுமதி ஆணை, உணவுப் பொருட்கள் மற்றும் சத்துணவு பெறுவதற்கான அனுமதி ஆணை இன்னும் சப்ளையர்களுக்கு வழங்கப்படவில்லை. டெண்டர்களை தடையின்றி கோர தடையாய் இருக்கின்ற கோர்ட் உத்தரவுகளை விலக்கிக் கொள்ள எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? அங்கன்வாடி பயனாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய விடுமுறை, சத்துணவு இன்னும் ஆறு மாத காலத்திற்குண்டானது வழங்கப்படவில்லை. அதற்குண்டான காரணங்கள் என்ன? நிலுவையில் உள்ள அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்கள் பணி நியமன நடவடிக்கைகள் தற்பொழுது எந்த நிலையில் உள்ளன? ஆதிதிராவிட நலத்துறையில் உள்ளது போல் ஈமச்சடங்கு நிவாரண நிதி உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். போர்வை மற்றும் காலணிகள் வழங்குவதற்கு பயனாளிகளின் வயது உச்சவரம்பை தளர்த்துவது குறித்தும் அதன் மூலம் கூடுதலான பயனாளிகளை திட்டத்திற்குள் இணைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலில் இருந்தது. தற்பொழுது விலக்கிக் கொண்ட பிறகு அளிக்கப்பட வேண்டிய திட்ட பயன்கள், சப்ளை ஆர்டர்கள், செலவின அனுமதிகள் அனைத்தும் உடனடியாக வழங்கப்பட வேண்டும். புதிய திட்டப்பணிகள், மாணவர்களுக்கான உதவித்தொகைகள் உள்ளிட்ட பயன்கள் இந்த நடப்பு நிதியாண்டில் செய்ய வேண்டிய அனைத்து பணிகளும் தகுந்த காலத்திற்குள் செய்து முடிக்கப்பட வேண்டும். துறை அதிகாரிகளுடன் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் சட்டசபையில் அவரது அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தினார்.
இந்நிகழ்ச்சியில் துறையின் செயலர், அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வானரப்பேட்டை பகுதியில் உள்ள தாவீதுபேட்டை காமராஜ் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சீருடை மற்றும் புத்தகங்கள் வழங்கும் விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் திமுக துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இலவச சீருடை மற்றும் புத்தகங்களை வழங்கினார். இவ்விழாவிற்கு பொறுப்பாசிரியை வசுதா தலைமை தாங்கினார். ஆசிரியர் ஆனந்தராஜ் வரவேற்புரை வழங்கினார். ஆசிரியை செல்வி விழாவை தொகுத்து வழங்கினார். முடிவில் ஆசிரியை கனகலட்சுமி நன்றியுரை வழங்கினார். இவ்விழாவில் பெரும்பாலான பெற்றோர்கள், தொகுதி துணை செயலாளர் ராஜி மற்றும் நிசார், மீனவர் அணி விநாயகம், கிளை செயலாளர் சந்துரு, செல்வம், இருதயராஜ், ராகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் ஏப்ரல் மாதம் இறுதியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு கல்வித்துறை சார்பில் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. இதனையடுத்து இன்று காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளி மாணவர்கள் உற்சாகமாக பள்ளிக்கு வருகை தந்தனர். அப்பொழுது அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் இனிப்பு மற்றும் பூக்களை வழங்கி வரவேற்றனர். முன்னதாக இன்று பள்ளி திறக்கப்பட்டதை அடுத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வித்துறை சார்பில் புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.